Hi friends, welcome to KVMs world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஜலதோஷத்துக்கு மருந்து எப்படி ரெடி பண்ணணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி தூதுவளை தான் எடுத்திருக்கேன். தூதுவளை இலை வந்து ஜலதோஷத்துக்கு ரொம்ப நல்ல மருந்து. இலை, தண்டு எல்லாத்துலேயுமே நல்ல மருத்துவ குணம் இருக்குது. உங்களுக்கு இலை கம்மியாக கிடச்சிச்சின்னா தண்டு கூட யூஸ் பண்ணி மருந்து எடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எனக்கு நிறைய இலை கிடச்சதுனால நான் நிறைய இலை வச்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு எப்படி கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் மருந்து ரெடி பண்ணுங்கள். இந்த தூதுவளை இலை வந்து ரொம்ப ஜலதோஷத்துக்கு நிறைய மருந்து ரெடி பண்ணலாம். கஷாயம் பண்ணலாம், அதில் தூதுவளை ரசம் வைக்கலாம், அதுக்கப்புறம் சூப் பண்ணலாம், லேகியம் மாதிரி பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து லேகியம் மாதிரி தான் பண்ண போகிறேன். அதனால் நான் இன்றைக்கி இலையை எடுத்திருக்கேன். இலை உங்களுக்கு கம்மியாக கிடச்சிச்சின்னா தண்டு கூட சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். இதில் வந்து கொஞ்சம் தூசிலாம் இருக்கும். அதனால் லேசாக நம்ம இதை கழுவி எடுத்துக்கிடுவோம். கழுவிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்ல பேஸ்ட்டு மாதிரி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிடணும். தண்ணி கம்மியாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா நம்ம இதில் உள்ள சாறு மட்டும் வடிகட்டி எடுத்துக்கிடணும். சாறு மட்டும் தான் நம்மளுக்கு தேவை, சக்கை தேவையில்லை. சாறை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கிடணும். இரும்பு கடாயில் நான் 50 கிராம் நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க சாறை அந்த நெய்யில் ஊற்றி நம்ம நல்லா இதை காய்க்கணும். இந்த தண்ணி எல்லாமே வற்றி நல்லா நம்மளுக்கு லேகியம் மாதிரி வரணும். நல்லா கொதித்து இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். கொதித்து இது வந்து வற்றி வரணும். நம்மளுக்கு நம்ம ஊற்றிருக்க நெய் எல்லாமே அப்படியே பிரிஞ்சு வரும். கொஞ்சம் அந்த கலரும் மாறி டார்க் க்ரீன் கலரில் வரும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம காய்ச்சி எடுத்துக்கிடணும். காய்ச்சி எடுத்து இதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டோம்னா 10 நாள் வர வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. இந்த அளவுக்கு நம்ம காய்ச்சி கட்டியாக எடுத்துக்கிடணும். இது வந்து நம்ம ஜலதோஷத்துக்கு நம்ம இந்த லேகியத்தை பாலில் போட்டு குடித்தோன்னா ஜலதோஷம் நல்லா கேட்கும். இதை வந்து நீங்கள் எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா கெட்டும் போகாது. 10 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிடலாம். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் இப்போ சொல்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு டம்ளரில் ஒரு ஸ்பூன் சீனி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளருக்கு வந்து காய்ச்சின பால் காய்ச்சி கொஞ்சம் சூடோடு எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நம்ம காய்ச்சி வச்சுருக்க லேகியம் அதையும் போட்டு இந்த அரை டம்ளர் பாலில் நல்லா சீனி கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். இதை வந்து காலையில் ஒரு நேரம், சாயங்காலம் ஒரு நேரம், 2 நேரம் நம்ம குடிக்கலாம். குடித்து பாருங்கள். 2 நாள் 3 நாள் குடித்தாலே ஜலதோஷம் அவ்வளோ நல்லா கேட்கும். தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு, நம்ம சத்தெல்லாம் மாறி இருக்கலாம், அது எல்லாமே நல்லா கேட்கும். அதனால் இது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.